நீங்க ரெண்டு பேரும் சேர்றீங்களா? நீங்க ரெண்டு பேரும் சேர்ந்தாச்சா? அப்போ ஓகே சூப்பர் அப்படிங்கிறாங்க. 15 நிமிஷம் கேப்பு விட்டது ஒரு வகையில் நல்லா தான். நீ அடிச்சியான்னு ஒரு கேள்வி, அதுக்கு பதில் இந்த படத்துல இவர் மேல எனக்கு ஒரு சின்ன வருத்தம்.
என்னாச்சு?
இல்லை இல்லை
Vadivelu போட்டிருக்கிற கூலிங் கிளாஸ் உங்களுக்கு பிரைஸ்.
இல்லை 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 ஓகே இல்லை, அதாவது அந்த சீன் நினைக்கும் போது இப்போ எனக்கு சிரிப்பு வருது.
இது சீட்டு.
கட்டு போதும் நிப்பாட்டுங்க. அவரு அப்படின்னு கட்டு.
கதை சொல்ல ஆரம்பிச்சாவே கட்டில தூக்கிட்டு போயிடுறாங்களே. கட்டில முத கொண்டோம்
ஆமா, ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடியே போறாங்களா?
ஆரம்பிக்கிறதுக்கு ஆரம்பிக்கிறாங்களா, போனதுக்கு ஆரம்பிக்கிறாங்களா, டம்முன்னு
இல்ல அடுத்த தடவை இதை பார்க்கணும், கவனிக்கணும்.
நினைச்சேன். எங்க படத்துல நான் பேசுன டைலாக், எங்க படத்துல பேசுன டைலாக்கை பூரா பூரா டைட்டிலா வச்சு எத்தனை படம் ஹிட்டு கொடுத்துருக்காங்க.
வருத்தப்படாத வாலிபர் சங்கம், நானும் ரவுடி தான்.
அன்னைக்கு எடுத்துக்கிட்டு எனக்கே தரமாட்டேன்ட்டாங்க. நீங்க வேற ஏ என்ன மழை பெய்யுது அப்படின்னு பார்த்தா இவரு அண்ணே எல்லா சுற்றியும் பெய்யும் இல்லை, அதான் இப்போ நிற்கும் பாருங்க, அப்புறம் நிற்கும், மறுபடியும் எடுப்போம், மறுபடியும் பேயும், மறுபடியும் நிற்கும், மறுபடியும் பேயும், மறுபடியும் இந்த கேப்பில் பூரா எடுத்துக்கிட்டே இருப்போம். எதிர்பார்த்து அப்படியே குலவரியில் உட்காந்துருக்காங்க.
கிரி வின்னர் தானே ஃபர்ஸ்ட்?
கிரிதானே முத படம் நம்ம வின்னரு.
இல்ல வின்னர். ஆமா, அப்புறம் ப்ரொடக்ஷன்ல தான் கிரி.
அப்படியா?
ஐயோ பாவம், அவரே கன்ஃபியூஸ் ஆயிட்டார்.
எதா இருந்தாலும் பிளான் பண்ணி பண்ணணும். நம்ம படத்துல சொன்னோம் ஏன்னா இதில் சொன்னோமா போக்கிரியா, அந்த வழி இன்னும் இருக்கு.
இன்னுமா?
ஆமாம், அது அது அதுக்கு அந்த வழியோட இப்போ நான் இப்போ பார்த்திபன் நானும் சேர்ந்தா எப்படி இருக்குமோ அது மாதிரி இப்போ சுந்தர்ஜி நானும் சேர்ந்தா இப்போ மக்களுக்கு என்ன 15 நிமிஷம் கேப்பு விட்டது ஒரு வகையில் நல்லா தான் நல்லதுன்னு நினைக்கிறேன். அது ஏன்னு கேளுங்களேன், ஓயாமல் சேர்ந்துக்கிட்டே இருந்தால் கூட போர் அடிச்சிருக்கோம். இந்த கேப் விட்டு வந்தோடனே நீங்கள் ரெண்டு பேரும் சேர்றீங்களா, நீங்கள் ரெண்டு பேரும் சேர்ந்தாச்சா, அப்போ ஓகே சூப்பர் அப்படிங்கிறாங்க. அப்போ அந்த பிரிஞ்சு இருந்து மறுபடியும் சேர்றப்ப ஒரு லவ்வர் ஒரு லவ் பார்ட்டியை சேர்றதில்ல, அந்த மாதிரி நாங்கள் ரெண்டு பேரும் சேர்ந்தது வந்து ஜனங்கள் அடடா ரெண்டு பேரும் ஒன்று சேர்ந்தாங்கய்யா பிரமாதமாக இருக்கேன், அதில் ஒரு சந்தோஷம். அப்போ அதில் நான் சந்தோஷம் இருக்குது, நம்பிக்கையும் இருக்குல்ல, எப்படி நம்மளை சிரிக்க வச்சிருவாங்க என்னென்ன அப்படிங்கிற ஒரு எல்லா மக்களுக்கு ஒரு சந்தோஷம்.
கண்டிப்பாண்ணா.
இந்த உங்கள் முகத்தே தெரியுது அந்த சிரிப்பு பாருங்க.
ஆனா ஜென்யூனா வந்துட்டு ரூம்குள்ள வந்தது உங்க ரெண்டு பேரும் இப்படி உட்கார்ந்து இருக்கிறது ஆட்டோமேட்டிக்கா அது வந்து எனர்ஜி பாஸ்.
அதைத்தான் சொல்றேன். இப்போ சுந்தர்ஜி வடிவேல்னாவே இப்போ மக்களுக்கு என்னன்னா பரவாயில்லையே. அப்புறம் எங்கள் படத்தை பூரா பின்னால் நாங்கள் என்னென்ன படம் பண்ணங்கிற பூரா பார்க்குறாங்க. கைப்புள்ளியிலேருந்து எல்லா இதுலேருந்து வீரபாகிலேருந்து பார்த்துக்கிட்டு வர்றாங்க. எல்லாம் நகரத்துலேருந்து பார்த்துட்டு இதில் வந்து பல வேஷங்கள் பல விஷயங்கள் எல்லா மக்களுக்கு நல்லா தெரியுது.
நீங்க
இவங்க ரெண்டு பேரும் சேர்ந்தா மக்களை ரசிக்க வைப்பாங்க, நம்மளை சிரிக்க வைப்பாங்கன்னு ஒவ்வொரு குடும்பமும் ரொம்ப ரசிச்சு எதிர்பார்த்து அப்படியே குலவரியில் உட்காந்துருக்காங்க.
Kaipulla, ஒரு வீரபாகு, ஒரு வக்கீல் வெடிமுத்து, அந்த மாதிரி இதுல பிடி மாஸ்டர் சிங்காரம். ஸோ அந்த கேரக்டர் பேர் சொல்லும் போதே பார்த்தீங்கன்னா நமக்கு ஒரு நம்மள அறியாம முகத்துல ஒரு புன்னகை வரணும். அது வடிவேலனோட ஃபிக்ஸ் பண்ணி பார்க்கும்போது ஆட்டோமேட்டிக்கா அந்த நேமோட வேல்யூ இன்னும் அதிகமாயிடும்.
எக்ஸ்ட்ரா ஓகே, ஸோ எல்லா மூவிஸ்க்கும் வந்து ஒரு லுக் பயங்கரமா உட்காந்து கியூரேட் பண்ணுவீங்களா? என்னெல்லாம் யோசிப்பீங்க ஒரு லுக் கியூரேட் பண்றது?
பேர் யோசிக்கணும், டைட்டில் யோசிக்கணும், கெட்டப் யோசிக்கணும், என்ன லொக்கேஷன் யோசிக்கணும். எவ்வளோ இருக்குமா அதெல்லாம் சொல்லிட்டு இருந்தால் எவ்வளோ இருக்குண்ணே.
இன்னொன்று அது ஒரு சேலஞ்சிங் இல்லை, இவர் வடிவேல்னா அவ்வளோ கேரக்டர் பண்ணியிருக்காரு.
ஆ
அப்போ அதுலேருந்து டிஃப்ரென்ஷியேட் பண்ணணும்.
யூனிக்கா இருக்கணும்.
ஆமாம்,
ஆமாம், எல்லா இதுலேருந்து வேறு வேறு படங்கள் பண்ணிக்கலாம். இப்போ வந்து போக்கிரி பண்ணியிருப்பேன், அது பண்ணியிருப்பேன், ஆதவன் பண்ணியிருப்பேன். இதெல்லாம் இதுலேருந்து மாறுபட்டு வரும் அது. பட் அவருக்குன்னு ஒரு பேட்டர்ன் இருக்குல்ல, அந்த பேட்டர்ன் வந்து சிரிப்பே ஆகலையே என்ன.
<laughs> அது ரொம்ப முக்கியம்.
அது என்கிட்ட வர்றப்ப மட்டும்.
ஆமா, வடிவேலன் வரும்போதே பார்த்தீங்கன்னா அந்த ஒரு கெட்டப்புங்கிறது ரொம்ப
நீ அரண்மனையெல்லாம் வேற மாதிரி இருக்கும், அதெல்லாம் அது வேற ஸ்டைலில் இருக்கும். ஆனால் என்கிட்ட வர்றப்ப மட்டும்
ஒரு சில நடிகர்களுக்கு தான் பார்த்தீங்கன்னா கெட்டப் சூட் ஆகும். நீங்க எல்லாருக்கும் கெட்டப் போட்டுலாம் இது பண்ண முடியாது. சில நடிகர்களுக்கு மட்டும்தான் என்ன கெட்டப் போட்டாலும் அது சூட் ஆகும், நல்லாவும் இருக்கும், அழகாகவும் இருக்கும்.
நான் சொன்னேன்னா அவங்ககிட்ட, இதை நான் சொல்கிறத விட அவர் சொல்கிறப்ப அழகாக இருக்கும்.
பயங்கரமா கேரியும் பண்ணும். கரெக்ட், நியாயமான.
அவர் தான் சொல்லணும் அதை.
இப்போ நீங்க வடிவேலன் ஃபேஸை மட்டும் வச்சுக்கிட்டு நீங்க என்ன வேணாலும் கெட்டப் யோசிக்கலாம். நீங்க அந்த மாதிரி ஒரு முகம் அவருக்கு அமைஞ்சிருக்கு. அதை நடிக்கிறதுக்குன்னே பிறந்த ஒரு முகம்.
நான் ஒரு விஷயம் கேள்விப்பட்டேனே,
ம்.
நிறையா டைரக்டர் சொல்கிறது, ரொம்ப பேர் என்கிட்ட சொன்னாங்க. நான் ஹீரோ ஹீரோனிக்கு ஆரம்பிக்கும் போது ஹீரோனியை உங்களை மாதிரியே பேசுகிற மாதிரியே நான் கதை சொல்லிக்கிட்டே வருவேன். அந்த கதையில் உங்களை பற்றியே பேசுவேன். நான் பேசிகிட்டே வரும்போது பேசும்போது உங்கள் ட்ரெண்ட்லேயே அந்த பொண்ணுக்கு சொல்லிக் கொடுப்பேன். இப்போ இண்டஸ்ட்ரியில் என்ன ஆகி போச்சுன்னா, அவர் டேரக்டர் சொன்னார் என்கிட்ட, ரொம்ப சத்தம் போடுறான்,
<laughs>
அது வந்து ஷூட்டிங் ஸ்பாட்லேயே நடக்கணும். அப்போ ரொம்ப கத்தி பேசினா சத்தம் போடுறான்.
ஆமா, நேத்து நடந்துச்சு இந்த படத்துல ஒரு சீனு. எங்க நேத்து படத்துல வந்து நேத்து ஃபங்க்ஷன் நடக்குது, ஆடியோ ஃபங்க்ஷனு. அதுல ஒருத்தர் ரொம்ப நேரமா ஸ்டேஜில் பேச ஆரம்பிச்சிட்டாரு. எங்க குரூப்ல ஒருத்தர், நிறைய க்ரௌடு வேற, டைம் வேற ஆயிட்டு இருக்கு.
ஓகே,
இப்போ அவர் நிறுத்த சொல்லணும். இப்போ கேங்கர்ஸ் படத்துலேயே ஒரு சீன் இருக்கு. ஒரு வடிவேல்னு இன்னொருத்தர் எடுத்துட்டு போய் மாட்டிக்கிறாங்க. இப்போ இவர் மாறு வேஷத்துல இருக்காரு. அவன்கிட்ட வந்து பேசாத கட் பண்ணலாம் டைலாக் சொல்லுவார். இப்போ அதை நான் சொல்லிட்டு இருக்கேன் கீழ இருந்து. அது வடிவேல் நிறைய நீங்க படம் பார்த்து பார்த்தீங்கன்னா பின்னாடி எல்லாருமே இதை பத்தி இப்போ இந்த மாதிரி பேச ஆரம்பிச்சிருவாங்க. அவர் பேசுறாரு, சார் நான் இங்கிருந்து கட்டு போதும் நிப்பாட்டுங்க. அவரு அப்படின்னு கட்டு, அது வந்து அது வந்துங்கிறாரு.
அதாவது இந்த திரையுலகத்தில் எல்லா படங்கள்லையும் வந்து அந்த இந்த நாங்கள் பண்ண ஒவ்வொரு படத்துடைய ட்ரெண்டு, ஒவ்வொரு படத்துக்குள்ள பேசக்கூடிய அந்த மாடுலேஷன்லாம் இப்போ ஹீரோனிக்கெல்லாம் பேச வச்சுட்டாங்க. ஏய் மாப்பு என்ன அப்படின்னு ஹீரோனி கேட்குது.
ஆமா,
இப்போ ஒரு படம் கூட பார்த்தேன், நான் பார்த்துக்கிட்டு இருக்கேன்.
அது நிறையவே எல்லாரும் எவ்ரிடே லைஃப்ல யூஸ் பண்ணிட்டு தான் இருக்காங்க.
ஆமாம், இதெல்லாம் இதுலேயும் வர ஆரம்பிச்சிச்சு. இப்போ எல்லா இடத்துலையுமே இந்த சுந்தர்னே என்னுடைய காம்பினேஷன் என்னென்ன பண்ணமோ அதை பூராமே வெளியில் எல்லா திரைப்படங்களையும் அங்கங்கே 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 லேசாக தெளிக்க ஆரம்பிச்சிட்டாங்க.
ஆனா இது மாதிரி ஒரு ஹிட் காம்பினேஷன் இருக்கும்போது திருப்பி ஒண்ணு சேரும்போது உங்களுக்கு ப்ரெஷர் இருந்துச்சா? ஓகே நம்ம மட்டும் பயங்கரமா சூப்பரா ஒரு அவுட்புட் கொடுக்கணும்னு ஏதாவது ப்ரெஷர் இருந்துச்சா?
எதுக்கு இந்த கரெக்டான ஜாடி கரெக்டான மூடி ரெண்டும் சேரும்போது எதுக்கு ப்ரெஷர் வரணும்? இல்லை
அது ப்ரெஷர்னே சொல்ல முடியாது, அது வந்து சந்தோஷமான விஷயம், வேணா பொறுப்புன்னு சொல்லலாம்.
அது எப்படி சொல்ல முடியும்? சந்தோஷம்.
ஓகே.
இப்போ உதாரணத்துக்கு பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு படத்துலையும் வந்து நானும் வடிவேல் காம்பினேஷன்லாம் பார்த்தீங்கன்னா அந்த சிங்கிள் ஷாட் சீன்ஸ் எல்லாம் ரொம்ப ஃபேமஸ். இப்போ கிரியில பார்த்தா அந்த இது ஒரே ஷாட்லாம் சொல்லுவார், முட்டுச்சந்து போய் மாலு விடிய விடிய அடிச்சாங்க, எவ்வளோ நல்லவன் சொல்லிட்டாங்கன்னு வரும். அது ஒரு சிங்கிள் ஷாட்டு. அதே மாதிரி வின்னர்ல பார்த்தீங்கன்னா அது ஒரே ஷாட் வரும், அது போன மாதம், நான் சொல்றது இந்த மாதம்.
இந்த மாசம்.
அந்த மாதிரி இந்த ஐக்கானிக்காக சிங்கிள் ஷாட் இதெல்லாம் வரும். ஸோ கேங்கர்ஸ்லையும் அதே மாதிரி ஒரு சிங்கிள் ஷாட்டாக ஒன்று வைக்கணும்.
ஓகே.
ஸோ என்னன்னா அந்த மாதிரி ஒரு வரவேற்பு நல்ல ஒரு அருமையான மேட்டராக இருக்கணும், ரிப்பிட்டேஷனும் ஆகக்கூடாது. அப்போ அது பொறுப்பு அதிகமாகுது. அப்போ என்ன பண்ணலாம்? ஸோ ஒரு கான்செப்ட் வச்சு ஒரு சீன் பண்ணியிருக்காரு.
ஓகே.
அந்த சீன் படத்தில் பாருங்க, அவ்வளோ ரசிக்க முடியும்.
வாயால் சொல்றத விட படத்தில் பார்க்குறது பெட்டர்.
படத்தில் பார்க்கணும். அது ஒரே சிங்கிள் ஷாட்டில் நான் யாரையும் அடிச்சது இல்லைங்கிற ஒரு விஷயத்தை வச்சுக்கிட்டு வில்லன் ஒரே வார்த்தை கேட்பான்,
நீ அடிச்சியா, நீ அடிச்சியான்னு ஒரு கேள்வி, அதுக்கு பதில் எப்படி இருக்குன்றத படத்தில் பாரு.
அது நீ அடிச்சியா? நான் யாரையுமே அடிச்சதில்லை அப்படின்னு. அது அடிச்சது இல்லைங்கிறதுக்கு ஒரு சொல்லுவார், உதாரணமா சொல்லுவார்.
ஒரு பெரிய உதாரணம்.
அது வந்து நீங்க உட்காந்து தேட்டரில் வந்து கை விட்டு விரல விட்டு எண்ண முடியாது எத்தனை அடிச்சது இல்லைன்ட்டு, அவ்வளோ வரும் சிங்கிள். அது வந்து சிங்கிள் ஷாட்ல நடிச்சிருக்காரு. அது நாங்கள் எல்லாரும் ஆட வாயை பொழுது பார்த்து ஷார்ட் முடிஞ்சோம். நாங்கள் பண்ண எல்லாரும் யூனிட்ல இருந்து அத்தனை பேர் பண்ண வேலை என்ன, எங்களை மாதிரி இதெல்லாம் கை. ஸோ உங்களுக்கு ஒரு போட்டியாவே சொல்றேன், கரெக்டாக அவர் எத்தனை அடிச்சது இல்லைன்னு சொன்னார்னா உங்களுக்கு நான் ப்ரைஸ் தரேன்.
ஓகே, இதுக்காகவே வந்து 24th of April first போய் நான் இது எண்ணிட்டு சார் ப்ரைஸ்ன்னு சொல்லிட்டீங்க, நான் கரெக்டா எண்ணிட்டு வருவேன்,
கரெக்டாக கவுண்ட் பண்ணி சொல்லணும். கண்டிப்பா
இல்லை இல்லை
ஏமாத்த கூடாது.
வடிவேல் போட்டிருக்கிற கூலிங் கிளாஸ் உங்களுக்கு ப்ரைஸ்.
இல்லை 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 ஓகே இல்லை, அதாவது அந்த சீன் நினைக்கும் போது இப்போ எனக்கு சிரிப்பு வருது.
இது சீட்டு
அவ்வளோ அருமையான ஒரு சீன் அது. படத்தில் பார்க்குறேன், நீங்கள் படத்தில் பார்த்தேன்.
ஆமா,
நான் கூட ட்ரெய்லரில் கொஞ்சம் விடுவாருன்னு பார்த்தேன்.
சார்,
இல்ல அது எப்படி கட் பண்ண முடியும் அவ்வளோ?
அதை எப்படி வச்சிருக்காருன்னா அப்பட்டக மாதிரி இருக்காது, தனியாக வச்சிருக்காரு அப்படியே.
அது சேஃபா பொரியல் மாதிரி இருக்கு.
ஒரு அது பெரிய பெரிய படம், அதான் படம் ஒரு கிரீடம்னா அதில் பெரிய இருக்கக்கூடிய கிரீடத்து முன்னால் இருக்கக்கூடிய பெரிய வைரக்கல் மாதிரி வச்சிருக்காரு. அது மாதிரி நிறைய சீன் இருக்குது. ஆனால் அந்த ஒரு சீன் பேசப்படும் மக்கள் மத்தியில்.
ஓகே, ஷூட்டிங் அப்போ உங்களுக்கு வந்து எந்த மெமரி ரொம்ப ஃபேவரட்டா இருந்துச்சு?
அந்த இந்த கதை ஒன்று சொல்லுவோம்ல நம்ம இதில், என்ன
எதுனா
தலைநகரத்தில் கதை சொல்லுவோம்ல, ஒரு புறா அந்த கதை ஆவுன்னா கண்ணில் தூக்கிட்டு போயிடுறாங்க.
ஆமா, தலைநேரத்துல ஆமா அந்த மாதிரி அது ஒரு
அதோட ஜாதி அது. கதை சொல்ல ஆரம்பிச்சாவே கட்டில் தூக்கிட்டு போயிடுறாங்களே. கட்டில் முதல் கொண்டோம்
ஆமா, ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடியே போறாங்களா?
ஆரம்பிக்க போனா போன ஆரம்பிக்கிறாங்களா டம்முன்னு வந்துச்சு.
இல்ல அடுத்த தடவை இதை பார்க்கணும், கவனிக்கணும்.
நினைச்சேன் ஏன்னா ஒன்றும் நடக்கலன்னு, நடந்துருச்சு, நடத்திட்டாங்க அப்படி.
அந்த மாதிரிலாம் வரும். எனக்கு மட்டுமா இருக்கு? உங்க இப்போ எல்லா இங்கே இருக்க ஜென்ரேஷன் எத்தனை ஜென்ரேஷன் வரட்டுமே, அது காலங்காலத்துக்கு எல்லா காலத்தோட சேரும். அதாவது கொள்ளையடிக்கிறதுக்கு தகுதியே இல்லாத கேரக்டர் நான். இதுக்கு நான் தான் தலைவன்.
ஆமா, கமாண்டோ.
நினைச்சு பாருங்க. கமாண்ட், அதுக்கு பேர் கமாண்டோ. அந்த கமாண்டோ போடுற பாடு இருக்கு பாரு. ஏன்னா எங்க படத்துல நான் பேசுன டைலாக், எங்க படத்துல பேசுன டைலாக்கை பூரா பூரா டைட்டிலா வச்சு எத்தனை படம் ஹிட்டு கொடுத்துருக்காங்க இன்னைக்கு.
ஏங்க, வருத்தப்படாத வாலிபர் சங்கம், நானும் ரவுடி தான். நாங்க கொடுக்கல, ஆனா மத்தவங்க கொடுத்துருக்காங்க.
எடுத்துக்கிட்டு எனக்கே தரமாட்டேன்ட்டாங்க. நீங்க வேற என்னன்னு இந்த படத்துல இவர் மேல எனக்கு ஒரு சின்ன வருத்தம்.
கரெக்ட்.
என்னாச்சு?
இவர் மேல வருத்தம் இப்ப சொல்லிடுறாரு. இப்ப நம்ம நீங்க கேட்டீங்களா, இப்ப பாட சொல்லி கேட்குறீங்களா, இப்ப என்ன இந்த படத்துல பாட வைக்கல.
ஆமா. சார்,
அப்ப எனக்கு வருத்தமா இருக்குமா?
இல்ல, அடுத்த படத்துல எல்லா பாட்டும் அவர் தான் பாடுறாரு, அதுக்காக.
அப்ப இந்த படத்துல போட்டா இருக்கு அப்படின்ட்டு
அடுத்த லாக் பண்ணிடுங்க சார், இப்போவே கான்டாக்ட் எடுத்துட்டு.
டக்கு டக்குன்னு எஸ்கேப் போயிட்டாரு. அடுத்த படத்தை எல்லா பாட்டையும் வெளியே பாட போறாருனால இந்த படத்துல இல்லை அப்படின்ட்டாரு. இந்த படத்துல பாட்டு இருந்தா பாடலாமே, வேற எந்த பாட்டை பாடுறது?
ஊரு கண்ணு, உறவு கண்ணு, நாய் கண்ணு, நரி கண்ணு, பூனை கண்ணு, நல்ல கண்ணு, நொல்ல கண்ணு, எல்லா கண்ணும் வந்துட்டு அப்படியே போயிட்டோம். 15 வருஷத்துக்கு அப்புறம் நாங்க வந்துட்டு உங்க ரெண்டு பேரும் காம்பினேஷன் பார்க்க அவ்வளோ எக்ஸைட்டடா இருக்கோம். யார் கண்ணு வச்சாங்களா தெரியல சார்.
சுத்துனீங்கள இப்ப ஒரு சூடத்தை நடுங்கையில வைங்க வச்சு சுத்துங்க.
ஓகே, இது நம் நம் வலிக்கும்ல, பாவம்ல.
சரி விட்டு போயிட்டு வெறுங்கையில சுத்துறீங்க, மனசார சுத்திட்டீங்க.
மனசால அப்படியே என் மனசு மட்டும் இல்ல, பாக்குற எல்லாரோட மனசால சுத்திட்டேன் சார்.
சரி,
சொல்லுங்க சார், ஃபர்ஸ்ட் இந்த காம்பினேஷன் நீங்க ரெண்டு பேரும் என்னைக்கு மீட் பண்ணீங்க சார்?
நீ தினம் தான் மீட் பண்ணிக்கிட்டே இருக்கான்.
ஃபர்ஸ்ட் ஞாபகம் இருக்கா உங்களுக்கு?
20 வருஷமா மீட் பண்ணிக்கிட்டு இருக்கான்.
அப்பா
ஆமா,
உண்மையை சொல்ல போனா முதல்ல அண்ணனை நான் மீட் பண்ணும்போது அவர் கால் அடிபட்டுருந்துச்சு.
கால் அடிபட்டு இருந்துச்சு.
கால் அடிபட்டுருந்துச்சு. என்னென்ன அடிபட்ட போது நடிக்க கூப்பிடுறீங்க அப்படின்னு. அப்போதான் நாங்கள் உட்காந்து பேசி முடிவு பண்ணி அது வின்னர்.
அது வந்து வின்னர். ஆமா, நான் சொல்ற கிரியிலேருந்து வர்றேன்.
கிரி வின்னர் தானே ஃபர்ஸ்ட்?
கிரி தானே முத படம் நம்ம வின்னரு.
இல்லை, வின்னர். ஆமாம், அப்புறம் ப்ரொடக்ஷனில் தான் கிரி.
அப்படியா? ஆமா, கிரி நம்ம பேனர்ல பண்ணது, நம்ம சொந்த பேனர்ல.
ஆமாம்,
அண்ணே
கிரி பேனரில். ஸோ அப்போ போகணும். ஃபர்ஸ்ட் டைம் பார்க்கும்போது கால் அடிபட்டுருந்துச்சு.
சாரி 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 சாரி.
என்னென்ன அடிபட்ட போது கூப்பிடுறீங்க அப்படின்னாரு. விடுங்க, நான் அடிபட்டதே ஒரு சீனாக வச்சு பிளான் பண்ணுவோம்னு ஆரம்பிச்சது தான் வின்னர்.
ஒரிஜினலா அடிபட்டு இருந்துச்சு அப்ப அந்த சீன்.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
அப்பா
அது மானசன் சரத்குமார் சார் இருக்கார்ல, அவர் படத்தில் ஒரு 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 பள்ளத்தில் வந்து குதிக்கிற மாதிரி சாட்டு. அது நானே உள்ள போய் குதிச்சோன்னா ஒரு பாறையில் அடிபட்டு காலில் ஏர் கிராக் ஆயிடுச்சு. அந்த வலி இன்னும் இருக்குது.
இன்னுமா?
ஆமாம், அது அது அதுக்கு அந்த வலியோடு அப்படியே உள்ள பேண்டேஜ் போட்டு ஹாஸ்பிட்டலில் கிட்ட ஒரு வருஷமாக இருக்கும்போது நம்மளுக்கு இப்போ இந்த படம் வர ஸ்டார்ட் ஆகுது. அதுக்கு முன்னால் அந்த இது சுந்தரா டிராவல்ஸு, அப்புறம் அந்த தவசி, இதெல்லாம் நடிச்சுக்கிட்டு இருக்கும்போது மூணாவது படம் அந்த படம். ஒரு போன உடனே அந்த ஸ்பாட்டுக்கு போனாவே இந்த படத்தை கூட பார்த்தீங்கன்னா போன உடனே மழை பெய்யும்.
முதல் நாள் ஷூட்டிங் பண்ணி பல பல பழப்பும் மழை பெய்யும். ஐயோ என்ன மழை பெய்யுது அப்படின்னு பார்த்தா இவர், அண்ணே எல்லா ஷூட்டிங்கும் பெய்யும் இல்லை, அதான் இப்போ நிற்கும் பாருங்க, அப்புறம் நிற்கும், மறுபடியும் எடுப்போம், மறுபடியும் பெய்யும், மறுபடியும் நிற்கும், மறுபடியும் பெய்யும், மறுபடியும் இந்த கேப்பில் பூரா எடுத்துக்கிட்டே இருப்போம். அதானே உண்மை.
ஆமாம்.
ஆமாம், அந்த மாதிரி லொக்கேஷனே எங்களுக்கு அப்படியே அது வரும்போது அந்த பூமலை தூவி வசந்தங்கள் வாழ்க அந்த மாதிரி
கேட்கவே ரொம்ப.
முதல்ல வந்து என்னோட பேனர் ஆரம்பிக்கிறோம். முதல் நாள் ஷூட்டிங் வந்து கும்பகோணத்தில். அப்போ ஒரு 3 வருஷம் அங்கே மழை இல்லை. நான் ஃபஸ்ட்டு நாள் ஷூட்டிங் என் ஓன் ப்ரொடக்ஷன், மழை பெய்யுது கிரி.
கிரி
இப்போ எனக்கு பயங்கர ஷாக் என்னென்னா, நாங்களாம் வெளியில் பிளான் பண்ணியிருந்தோம் ஷூட்டிங், வேறு வழி இல்லாமல் என்னடா பண்ணுறதுன்னு உள்ள அவசரமாக ஷூட் பண்ணோம். ஃபஸ்ட்டு ஷாட்டு vadivelu வச்சு தான். நீங்கள் அந்த இட்லிக்கு சட்னி கிட்னி தான் இருக்குன்னு சொல்கிற சீன் வந்து அவர் கும்பிட்டு திரும்புவார்.
ஆமா.
என் பேனரில் வந்து முதல் ஷாட்டு. அப்புறம் நான் சென்டிமெண்ட்டாக சொன்னேன், நான் முருக பக்தர், முருகர் ஃபோட்டோ கும்பிட்டு திரும்புவார். நான் வந்து சொன்னேன், முருகரை பார்த்துட்டு வடிவேல் திரும்புறாரு, என் பேனர் ஆரம்பிச்சிருங்கன்ட்டு. அது ஆரம்பிச்ச நல்ல நேரம், மோர் தென் 20 இயர்ஸ் பேனர் நல்லபடியாக போயிட்டுருக்கு. அன்னைக்கு லைட் இல்லாமல் எடுத்த சீன் தான் அந்த அக்கா காமெடி.
லைட்டே இல்லாம இவ்ளோ ஐகானிக்கா.
ஒரே ஒரு பல்ப் மட்டும் தான் இருந்துச்சு. அந்த லைட் சோர்ஸ்ல எடுத்தது தான் அந்த ஒரு சீன்.
லைட்டு வெளியில் இருக்க வெளிச்சத்தையும் சேர்த்து.
ஆமா,
உதாரணத்துக்கு ஒன்று சொல்லவா மலையை பற்றி?
சொல்லுங்க சார்.
உதாரணத்துக்கு சொல்ல பாருங்க. நேற்று கேஸ் ஆடியோ ஃபங்க்ஷன் காலையில் 1 மணி நேரம் மழை. எப்படி மழை நின்றுது?
இவ்வளோ நாள் ஃபுல் வெயில் கொளுத்திட்டு இருந்தது.
கொட்டி எடுத்துச்சு சம்மர்ல.
ஆடியோ ஃபங்க்ஷனுக்கு வரவேற்குது. ஒரு 1.5 மணி நேரம் 2 மணி நேரம். நாங்கள் எல்லாரும் பயந்துட்டோம், அன்றைக்கி என்ன ஆடியோ ஃபங்க்ஷன் என்ன இப்படி பெய்யுது, சாயங்காலம் வரைக்கும் பெய்யுமா பார்த்தா காலையில் ஒரு மழை அடித்தா அங்கே இடமே குளு குளுன்னு ஆகி போய் இந்த படத்துடைய தயாரிப்பாளர் ஐயா அவரே சொல்கிறார், இன்றைக்கி மழை பெஞ்சு எல்லாரும் வந்து அவ்வளோ நேரத்தெல்லாம் சூடு முந்தானத்து, அந்த சூடெல்லாம் இல்லாமல் அழகா குளு குளுன்னு ஊட்டியில் ஆடியோ ஃபங்க்ஷன் நடந்த மாதிரி இருந்துச்சு. வச்சு அடித்து நொறுக்கி கரெக்டாக பிளான் பண்ணி, எதாக இருந்தாலும் பிளான் பண்ணி பண்ணணும். நம்ம படத்தெல்லாம் சொன்னோம், ஏன்னா இதெல்லாம் சொன்னோமா போக்கிரியா? ஆ போக்கிரி தானே, போக்கிரி.
எதையும் பிளான் பண்ணி பண்ணணும். ஆமா ஆமா.
ஆ அது மாதிரி ஒரு உண்மையிலே அழகாக பிளான் பண்ணி பண்ணி அழகாக வந்து பண்ணி முடிச்சாங்கன்னு பார்த்தா ரொம்ப குழந்தைகளுக்கெல்லாம் ஒரு பெரிய அழகாக நிறைய கை நிறைய வாய் நிறைய சாக்லேட் கொடுத்த மாதிரி இருக்கும்.
கண்டிப்பா சார்.
சரி, ரெண்டு பேரும் சேர்ந்தவொடனே ஜனங்களுக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்காங்க.